ஓசூரில் திவ்யம் ஈவண்ட்ஸ் குழுவினரின் சார்பில் எழுபத்தி எட்டாவது ஆண்டு சுதந்திர தின விழா கோலாகல கொண்டாட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகரம் ஆந்திரா சமிதி மண்டபத்தில் இன்று எழுபத்தி எட்டாவது ஆண்டு சுதந்திர தின விழாவினை ஒட்டி மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை திவ்யம் ஈவெண்ட்ஸ் குழு மூர்த்தி மணிவண்ணன் குருகுலம் டான்ஸ் ஸ்டுடியோ ஓம் முருகா பிரிண்டர்ஸ் சிவா தாய் வீட்டு என்டர்மெண்ட் மணிமாறன் மற்றும் குழுவினர் மதுக்குமார் பிரசாந்த் கணேஷ் தேன்மொழி மானிஷா ஆகியோர் செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் பள்ளி குழந்தைகள் அரசு பள்ளி மாணவ மாணவிகள் பெற்றோர்கள் சமூக ஆர்வலர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் ஓவியப் போட்டி நடன நடன நிகழ்ச்சி பேச்சு போட்டி எழுத்துப் போட்டி ஆகியவை நடத்தப்பட்டன. போட்டியில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகளுக்கு பதக்கங்களையும் சான்றிதழ்களையும் வழங்கி வழங்கியது மட்டுமின்றி ரொக்கமாக ஆயிரத்தி ஐநூறு பரிசுகள் மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்பட்டு பதக்கங்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் சார் துணை ஆட்சியர் திரு பிரபாகரன் சசிகலா மற்றும் ஓசூர் ஸ்கிராப் டீலர்ஸ் அசோசியேஷன் சங்க தலைவருமான பொதுமக்கள் மேம்பாட்டு சங்க தலைவர் கே முருகன், செயலாளர் மணி, துணைத் தலைவர் சுந்தரமூர்த்தி, காமராஜர் நாடார் இளைஞர் நற்பணி மன்ற செயலாளர் மகாலிங்கம், அகில பாரத இந்து மகாசபா மற்றும் தமிழக வாழ்வுரிமை கட்சி மாவட்ட பொறுப்பாளர் கார்த்திக், அகில பாரத இந்து மகாசபா மாநில செயற்குழு உறுப்பினர் ராஜா, மாவட்ட செயலாளர் ராஜேஷ், மாநில பொறுப்பாளர் பாண்டியன், ஓவியர் இளவழகன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இறுதியில் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தவர்களுக்கு ஓசூர் ஸ்கிராப் டீலர்ஸ் அசோசியேஷன் சங்க தலைவருமான பொதுமக்கள் மேம்பாட்டு சங்கத்தின் தலைவரும் சமூக ஆர்வலருமான கே முருகன் நன்றி கூறி வாழ்த்தினார். ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
பண்ணவங்க அத்தனை பேருமே வருங்கால ஓவியர்கள். இதற்கு முத்தாய்ப்பாக இதை நடத்திய, இந்த நிகழ்ச்சியை நடத்திய, இந்த காம்படிஷன் நடத்திய பொறுப்பாளர்கள் உண்மையிலே அவர்களை பாராட்டுவதற்கு வார்த்தைகளே கிடையாது. அடுத்தது இந்த டிராயிங் மாஸ்டர் தான் பேசணும், அந்த உரியவர் அவர் தான்.
இந்த அளவுக்கு பேக் போனாக இருக்க எல்லாருக்கும் அனைவருக்கும் நன்றி, மிக்க நன்றி. அதாவது இந்த அளவுக்கு வந்து யாரை செலக்ட் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. எல்லாருமே அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதனால் யாரும் கோவித்து கொள்ள வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ஃபஸ்ட்டு வந்தாங்க தான் நான் ஃபீல் பண்ணுறேன்.
அனௌன்ஸ் பண்ணிடுறீங்களா? ப்ரைஸ் வந்து இப்போ அனௌன்ஸ் பண்ண போகிறோம். ஸோ தேர்ட்லேருந்து ஆரம்பிக்கலாம். ஸோ ஜூனியர் கேட்டகரியில் ஸோ தேர்ட் ப்ரைஸ் வின் பண்ணிருக்கு லயன் வச்சுக்கலாம். ஏன்னா உங்களோட கைத்தட்டல் தான் வினய் தம்பிக்கு ஃபியூச்சரில் நல்லா இருக்கும்.
ஈவெண்ட்ஸ் குழுவினர் மூர்த்தி மற்றும் டிராயிங் இளவழகன், டிராயிங் மாஸ்டர் இளவழகன், அந்த குழுவினருக்கு எங்களுடைய ஓசூர் ஸ்கிராப் டீலர் அசோசியேஷன் சார்பாக மிக மிக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். உண்மையிலே பார்த்தீங்கன்னா இந்த சுதந்திர தினம் வந்து அனைத்து இடங்களிலும் அரசு அலுவலகங்களிலும் மிக மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். நான் இதோட ரெண்டு மூணு இடத்துக்கு போயிட்டு வந்துட்டேன். இந்த இடம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே ரொம்ப சுறுசுறுப்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் இருக்கு. இந்த இடம் திவ்யா திவ்யம் ஈவெண்ட்ஸ் அவங்களுக்கு உண்மையிலே மிக மிக நன்றி தெரிவிச்சுக்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த சுதந்திர தினம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு எல்லாம் சுதந்திரம் கிடைச்ச நாள். உலகத்துக்கே உலகத்துக்கே நமக்கு எல்லாமே வந்து சுதந்திரம் கிடைச்ச நாள். இந்த சுதந்திர தினத்தை இவ்வளவு சிறப்பா தம்பிக்கு செய்வாங்கன்னு சொல்லிட்டு உண்மையிலே நாங்க எதிர்பார்க்கல. அவங்களுக்கு மீண்டும் ஒரு முறை கொஞ்சம் உற்சாகப்படுத்தி கை தட்டலாமே. சுதந்திர தின விழாவிற்கு வருகை புரிந்திருக்கிற வருகை புரிந்திருக்கின்ற எங்களுடைய ஆசான், எங்களுடைய குரு, முன்னாள் துணை சாராட்சியர் திரு பிரபாகர் ஐயா அவர்களை வருக வருக என்று வரவேற்று அவருக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் வந்து பாத்தீங்கன்னா பேருக்கு தான் ஓய்வு, இன்னும் இளைஞர். உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஒசூர் மக்களுக்கு நல்லா தெரியும். மும்மூர்த்தி மலை இந்த ஒசூர்ல தான் இருக்கு. சந்திரசூடேஸ்வரர் மலை, வெங்கடேஸ்வர மலை, பிரம்மமலை இருந்தது. சார் வந்த பின்னாடி பிரம்மா சரஸ்வதி மலை நல அறக்கட்டளை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டளை ஆரம்பிச்சு அதனுடைய தலைவராக இருக்கிறாரு. திருப்பதி வேலையில குடியிருக்கிறாரு. எங்க எந்த புரோ- ஒரு ப்ரோக்ராம் கூப்பிட்டாலும் சுறுசுறுப்பா எழுபது வயசு இல்ல இருபது வயசு மாதிரி வந்து கலந்துக்கிறாரு. அவருக்கு மீண்டும் ஒரு முறை எங்கள் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் இந்த சிறப்பாக எழுபத்தி எட்டாவது ஆண்டு சுதந்திர தினத்தை மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டாடி கொண்டிருக்கின்ற திவ்யம் ஈவெண்ட்ஸ் குழுவினருக்கு மூர்த்தி அவர்களுக்கு எங்களுடைய ஒசூர் ஸ்கிராப் டீலர் அசோசியேஷன் சார்பாக ஒரு கதராடையை அணிவித்து எங்களுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறோம்.